K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் நிறைய கொடுங்க. சரி, இன்றைக்கி உங்களுக்காக ஒரு நல்ல அருமையான மோட்டிவேஷனல் ஸ்டோரி. இவங்க வந்து ஒரு அழகான ஒரு பெண்மணி. போர்ச்சுகலில் தான் ரொம்ப நாள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவோட அவங்க வாழ்ந்துட்டு இருந்தப்ப அவங்களுக்கு உலகமே அவங்க அம்மா தான், எல்லாமே அவங்க அம்மா தான். ஸோ அந்த பொண்ணு லவ் பண்ணல, கல்யாணம் பண்ணிக்கல, அம்மா சொன்னது மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அம்மா இறந்த உடனே அந்த பெண்ணை வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுது. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலாக ஃபாரினில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா மாதிரி குழந்தைங்களுக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்க மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தான் குழந்தைங்களுக்கும் அவங்களுடைய படிப்புக்கு, ஃப்யூச்சருக்கு எல்ஐசியில் போடு, வேறு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போடு, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுன்னுலாம் போட்டு வைப்பாங்க. அப்ராடில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைப்பாங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் படிக்க வைப்பாங்க. அப்புறம் அவங்களே அந்த குழந்தைங்க நீந்தணும், சாப்பாடு கொடுப்பாங்க. இவ்வளோ தான் முடியும். ஏன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய எக்ஸ்பென்ஸுக்கு அந்த ஊரில் அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளவுதான் அவங்களால முடியுது. அதனால தான் எனக்கு வந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறது ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா இருந்தது எப்போவுமே. எனிஹோ, இந்த கதைக்கு வருவோம். இவங்களுக்கு அம்மா இறந்த உடனே இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்த ஊரை விட்டுட்டு ஒரு மனமாற்றம் இருக்கட்டும். ஆக்சுவலாக இந்த அம்மா வந்து நல்ல கதை எழுதுவாங்க. ஒரு மூணு சாப்டர் ஒரு அருமையான கதை எழுதியிருந்தாங்க. ஆனால் அது அவங்க அம்மாவுக்கு படித்து காமிக்கலையே, அம்மாவுக்கு நான் ஒரு ரைட்டர்னு கூட தெரியாமல் போயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் அழறாங்க. இவங்க வந்து ஊரை விட்டு ஊர் வந்து ஒருத்தரை லவ் பண்ணி போர்ச்சுகலை கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு அழகான பெண் குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. ஆனால் அந்த கல்யாணம் பதிமூணு மாதம் கூட தாக்கு பிடிக்கல. அந்த ஆள் வந்து பதிமூணாவது மாதத்துலேயே அவங்கள வந்து டிவோர்ஸ் பண்ணிடுறாரு. இவங்களுக்கு பெரிய ஏமாற்றம். இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாட்டுக்கு பணம் இல்லை, குழந்தைக்கு பால் பவுட்ரு வாங்க காசு இல்லை. அங்கே வந்து எப்படின்னா அமெரிக்காவில் வந்து ஒரு சோஷியல் செக்யூரிட்டின்னு ஒன்று இருக்குது. மாதம் ரெண்டாயிரம் டாலர் மூணாயிரம் டாலர் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வேலை இல்லாதவங்களை வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுக்கும். அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு பணம் இல்லாமல், எலக்ட்ரிசிட்டி பில்லுக்கு பணம் இல்லாமல் அவங்க வந்து கதை எழுதுகிறாங்க இல்லையா, அந்த கதை எழுதுறதுக்கு லேப்டாப் கூட இல்லை அவங்கக்கிட்ட. அப்போ மேனுவலாக தான் டைப் பண்ணணும். ஸோ மேனுவலாகவே டைப் பண்ணுறாங்க. அது தொண்ணூறாயிரம் லைன்ஸ் வருது, நைன்ட்டி தௌசண்ட் லைன்ஸ். இந்த நைன்ட்டி தௌசண்ட் லைன்ஸும் மேனுவலாகவே டைப் பண்ணுறாங்க.
அப்புறம் இனிமேல் இந்த ஊரில் இருந்தோன்னா வேலைக்காகாதுன்னு லண்டனுக்கு வராங்க. லண்டனுக்கு வந்து ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க, ஆட் ஜாப்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, என்னென்ன அவங்களால முடியுமோ தன் குழந்தைய காப்பாற்றுறதுக்கும். குழந்தை குளிரில் வந்து லண்டனில் வந்து நல்ல குளிரும், அந்த குளிருக்கு அந்த குழந்தைக்கு ஒரு ஜாக்கெட் கூட அவங்களால வாங்க முடியல. நைட்டெல்லாம் குழந்தைய கட்டி பிடிச்சிட்டு அவள் காலை தேய்ச்சிட்டே படுத்திருப்பாங்களாம். இதுக்கு நடுவில் வந்து அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன நம்பிக்கை, நம்ம ரைட்டராக நம்ம நல்லா எழுதியிருக்கோம், நம்ம ரைட்டராக வந்துடுவோன்னு. ஆனால் அந்த பண கஷ்டமும் அந்த வறுமையும் அவங்கள வந்து ரொம்ப டிப்ரெஷனில் தள்ளுது. ச்சே, ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு வேளை சாப்பாடு கூட கொடுக்க முடியாமல் இப்படி பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கோமேன்னு சொல்லிட்டு பேசாமல் சூசைட் பண்ணிடலான்னு ஒரு நாள் முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுத்து சூசைடை நோக்கி அவங்க வந்து பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கடவுள் எப்படியோ அவங்க மைண்ட்லேருந்து அதை வெளில எடுத்து, இல்லை நான் அதை பண்ணக்கூடாது, நான் முதல்ல இந்த புஸ்தகத்தை வந்து ஒரு பத்து பேருக்கு அனுப்பிச்சு இந்த புஸ்தகம் விற்கிதா இல்லையான்னு முயற்சி பண்ணாமல் நான் வந்து சாகக்கூடாது, அப்படி எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அந்த முடிவை கொஞ்சம் தள்ளி போட்டு அந்த நேரத்தில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பப்ளிஷருக்கு அனுப்புகிறாங்க. பன்னெண்டு பப்ளிஷரும் இந்த புக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி புக்கை திருப்பி அனுப்பிடுறாங்க. கடைசியாக திருப்பி அனுப்பிச்ச ஒரு பப்ளிஷர்கிட்டயே மறுபடியும் இவங்க போய் ஒரே ஒரு தடவை எனக்காக நீங்கள் இதை படித்து பாருங்கள் சார், ப்ளீஸ் சார்ன்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி வச்சுட்டு போங்கன்னு வேண்டாம் வெறுப்பாக சொல்கிறாரு. அவங்க அதை டேபிளில் வச்சுட்டு வராங்க.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்கும் இடம் லேக் வியூ நம்பர் நானூத்தி பதினாலு, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி மூணு. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
அன்னைக்கு அவர் அவருடைய பேத்தியை அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவர் ஏதோ வேலையாக இருக்கும்போது அந்த பேத்தி இவரை ரொம்ப தொல்லை பண்ணுது. தொல்லை பண்ண, சரி இந்த புஸ்தகத்தை படி, எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு அந்த எட்டு வயசு குழந்தைகிட்ட அந்த புஸ்தகத்தை கொடுக்குறாரு. அந்த புஸ்தகத்தை படிக்க ஆரம்பித்த அந்த குழந்தை சாப்பாடும் கேட்கல, அது எந்திரிச்சு பாத்ரூமும் போகலை, அது அப்படியே படுத்துக்கிட்டு அந்த புக்கை வந்து, நம்மளாம் எப்படி சின்ன வயசில் பொன்னியின் செல்வனை படித்தோமா, கையில் புக்கை வச்சுட்டு நகர்த்தவே மாட்டேன். நான்லாம் வந்து அந்த புக்கை கீழே வைக்கவே தோணாது. அதுவும் சாண்டிலினுடைய ராஜமுத்திரை, கடல் புறா, இதெல்லாம் அந்த புக்கை எடுத்தேன்னா புக்கை முடிச்சுட்டு தான் கீழே வைப்பேன். அந்த மாதிரி வெறித்தனமாக அந்த எட்டு வயசு குழந்தை படிக்கிறதை பார்த்தோன்னே இவருக்கு ஏதோ ஒரு பொறி தட்டி இருக்கு. அப்போ அந்த குழந்தைய கூப்பிட்டு கேட்டிருக்காரு, என்னம்மா இது உனக்கு பிடிச்சிருக்கானோ? ஐயோ தாத்தா, பியூட்டிஃபுல் தாத்தா, இந்த மாதிரி நான் படித்ததே இல்லை தாத்தா, ஐயோ என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க தாத்தா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு இது போதும் தாத்தான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஓடுது. உடனே அவர் அந்த புக்கை வந்து பப்ளிஷ் பண்ண ஒத்துக்கிறாரு. இந்த அம்மாவை கூப்பிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. அந்த புக்கு என்ன தெரியுங்களா?
அதுதான் Harry Potter. நான் பேசிக்கிட்டு இருந்த அந்த பெண்மணி வந்து JK Rowling. அவங்க பட்ட கஷ்டத்துக்கும் இன்றைக்கி அந்த அம்மா வந்து ஹாலிவுட்டில் one of the most leading writer ஆகிட்டாங்க. Millions and millions of money அவங்கக்கிட்ட இருக்குது. ஏன்னா அந்த புக்கு அந்த அளவுக்கு விற்றுச்சு. அவங்களுடைய ராயல்ட்டி, ராயல்ட்டிங்கிறது ரொம்ப சின்ன அமௌண்ட். அந்த சின்ன அமௌண்ட்டே அவங்களுக்கு பல்லாயிரம் கோடிகளை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருச்சு. அவ்வளோ பெரிய இன்றைக்கி ரிச் உமனாக அவங்க மாறிட்டாங்க. ஆனால் அந்த லேடி ஒரு பர்டிகுலர் டைமில் தற்கொலைக்கு வந்து முடிவெடுத்தாங்க. ஏதோ ஒரு நல்ல காரணத்தினால கடவுளை வந்து அதை அவங்க மைண்ட்லேருந்து வெளியில் தள்ளிவிட இந்த குழந்தை அந்த புஸ்தகத்தை படிக்க இன்றைக்கி அவங்க world famous Harry Potter writer. Harry Potter புக்காக மட்டும் இல்லைங்க, படமாகவும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அப்புறம் part one, part two, part த்ரீன்னு சொல்லி வேர்ல்டு பூராவுமே ஃபேமஸ். Harry Potter book இல்லாத ஒரு அமெரிக்காலேயோ ஹாலிவுட்லேயோ அந்த என்டையர் ஃபாரின்லேயே அந்த புக்கு வந்து பகவத்கீதை மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்குன்னா பார்த்துக்குங்களேன். ஸோ நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு வரதான் செய்யுது. எல்லாருக்குமே கஷ்டம், யாருக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் நினச்சிக்கலாம், ஐயோ அவங்க அவ்வளோ பெரிய பங்களாவில் இருக்காங்க, கோடீஸ்வரங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டம்னு. உள்ளே நுழைஞ்சு பார்த்தா தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு. பணத்துக்கு வேணால் கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வேறு நிறைய மன கஷ்டங்களும் வேறு பிரச்சனைகளும் வேறு கோர்ட்டு கேஸுகளும் அவங்கள அப்படியே போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லாரை விட நாம் நல்லா தான் இருக்கோம், கடவுள் நம்ம நல்லா தான் வச்சுருக்காங்க, நாம் கண்டிப்பாக நல்லா வர முடியும்னு தொடர்ந்து நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையே அமையும். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இந்த ஒரு நல்ல கதையோடு சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.